சாய்வாலா 2.0 ரமேஷின் மறுபிறப்பு. பூனேயின் பரபரப்பான தெருக்களில் ஃபெர்குசன் கல்லூரி அருகில் ரமேஷ் என்ற சாய்வாலா வாழ்ந்தான். 20 ஆண்டுகளாக அவரது சிறிய தேநீர் கடை ரமேஷ் சாய் கார்னர் மாணவர்கள், அலுவலக ஊழியர்கள் மற்றும் ரிக்ஷா டிரைவர்களுக்கு பிரபலமான இடமாக இருந்தது. ஒவ்வொரு காலைதோறும் அவர் அதே மசாலா சாயை அதே ரகசிய மசாலாவுடன் தயாரித்தார். வாடிக்கையாளர்கள் வரிசையாக நின்றனர். வாழ்க்கை சிறப்பாக இருந்தது. ஆனால் பின்னர் விஷயங்கள் மாறின. இரு தெருக்கள் தூரத்தில் ஒரு புதிய கேஃபே திறக்கப்பட்டது. அது துளசி இஞ்சி, குங்குமப்பூ பாதாம் போன்ற ஃபியூஷன் டீகளை வழங்கியது. அதில் வைஃபை, வசதியான நாற்காலிகள் மற்றும் சுவாரஸ்யமான இசை இருந்தது. மெதுவாக ரமேஷ் ஒரு வேதனையான உண்மையை கவனித்தான். அவரது கடையின் நீண்ட வரிசைகள் காணாமல் போயின. அடுத்த மாதத்திற்குள் அவரது தினசரி வருமானம் 40% குறைந்தது. அவர் மனமுடைந்தார். நான் என்ன தவறு செய்தேன் என்று மனைவியிடம் கேட்டார். நீ தவறு எதுவும் செய்யவில்லை, ஆனால் உலகம் முன்னேறிவிட்டது, நீ இல்லை என்று சுனிதா சொன்னாள். அந்த வார்த்தைகள் அவரை மின்னல் போல தாக்கின. மறுபிறப்பின் தொடக்கம். அந்த இரவு ரமேஷ் தூங்க முடியவில்லை. கெஃபேவை குறை கூறுவதற்கு பதிலாக அவர் புதிய கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். இப்போது மக்கள் என்ன விரும்புகிறார்கள்? என் சாயை எப்படி வித்தியாசமாக மாற்றலாம்? அடுத்த காலை அவர் முடிவு செய்தார், இது மறுபிறப்பிற்கான நேரம். மறுபிறப்பின் தொடக்கம். அந்த இரவு ரமேஷ் தூங்க முடியவில்லை. கெஃபேவை குறை கூறுவதற்கு பதிலாக அவர் புதிய கேள்விகளை கேட்கத் தொடங்கினார். இப்போது மக்கள் என்ன விரும்புகிறார்கள்? என் சாயை எப்படி வித்தியாசமாக மாற்றலாம்? அடுத்த காலை அவர் முடிவு செய்தார், இது மறுபிறப்பிற்கான நேரம். மறுபிறப்பின் தொடக்கம் என்றபடி ரமேஷ் புதிய சுவைகளை அறிமுகப்படுத்தினார். குங்குமப்பூ சாய், துளசி லெமன் டீ, கோடை காலத்திற்கான ஐஸ் சாய். அவரது பாரம்பரிய சாயை மாற்றவில்லை, அதன் மீது கட்டினார். அவர் தனது கடையை மஞ்சள் நிறத்தில் வர்ணித்து பெரிய எழுத்துக்களில் எழுதினார், ரமேஷ் 2.0, பாரம்பரியமும் புதுமையும். அவர் இலவச மாதிரிகளை வழங்கினார் மற்றும் ஒவ்வொரு சாயின் பின்னணி கதையையும் கூறினார். கெஃபேவில் இருக்கைகள் மற்றும் வைஃபை இருந்தன, ஆனால் வேகமில்லை. ரமேஷ் தனது வலிமையை பயன்படுத்தினார், வேகமான, மலிவான, உண்மையான சாய். அவர் சந்தா கார்டுகளை வழங்கினார், ரூபாய் 300க்கு ஒரு மாதம் தினமும் ஒரு கப். 3 மாதங்களுக்குள் மாஜம் திரும்பியது. அவரது பழைய வாடிக்கையாளர்கள் மட்டுமன்றி புதிய மாணவர்கள் அவரின் கடையை கூல் சாய் ஸ்டார்ட் அப் என்று அழைக்கத் தொடங்கினர். அவரது லாபம் இரட்டிப்பானது. ஆனால் அதிலும் முக்கியமாக ரமேஷ் வளர்ந்தார். கதையின் நெறி: ரமேஷ் தோல்வி அடைந்தது அவர் மோசமாக இருந்ததால் அல்ல, அவர் போராடியது. உலகம் மாறியதால் அவர் மாற.